வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி சீத்தாப்பழத்தோட நன்மைகளை பார்ப்போம். சீத்தாப்பழங்கள் வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற பல சத்துக்களை கொண்டுள்ளது. இது உடல்நலத்திற்கு பல நன்மைகளை அளிக்கிறது. குறிப்பாக அல்சர், இரத்த சோகை மற்றும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு சீத்தாப்பழம் ஒரு நல்ல தீர்வாக அமைகிறது. இதில் உள்ள வைட்டமின் தாதுக்கள், இதில் உள்ள விட்டமின் சி, B6, calcium, இரும்புச்சத்து போன்ற தாதுக்கள் நிறைந்து காணப்படுகிறது. இது சருமத்திற்கு மிகவும் நல்லது. இது நுண்சத்துக்கள் இருப்பதால் சருமத்தை மிருதுவாக்குகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு சீத்தாப்பழம் ஹீமோகுளோபின் பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் பெண்களுக்கு உதவியாக இருக்கின்றது. மேலும் சீத்தாப்பழம் இரத்த சோகை இருப்பவர்களுக்கு இரத்த விருத்தியை அதிகரிக்க உதவுகிறது. சீத்தாப்பழம் அல்சருக்கு அருமருந்தாக உள்ளது. அல்சரை குணப்படுத்துகிறது. ஆஸ்துமா நோய்க்கு சீத்தாப்பழம் நன்மை தருகிறது. இதில் உள்ள விட்டமின் B6 asthma நோய் பிரச்சனையை தடுக்கின்றது. இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இதில் உள்ள மெக்னீசியம் இதயத்தை வலுப்படுத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்கின்றது. சர்க்கரை நோயாளிகளுக்கு சீத்தாப்பழம் ஒரு நல்ல மருந்தாக உள்ளது. இதில் உள்ள நார்ச்சத்து இரத்தத்தின் சர்க்கரை அளவை குறைத்து சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைக்கின்றது. ஜீரண சக்தி. சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கின்றது. பித்தம், வாந்தி, பேதி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. இதுக்கு குடலுக்கு ஒரு நல்ல ஒரு சக்தியை தருகின்றது. நச்சுக்கள் வெளியேற்றம். சீத்தாப்பழம் உடம்பில் இருந்த நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது. மேலும் குளுக்கோஸை கணிசமான அளவு சர்க்கரையில் ஏற்றி உடல் சோர்வை போக்குகிறது. இதாவது நினைவாற்றலை அதிகரிக்கிறது.